nonveg சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் கறிக்கடைக்கு வந்து டூ வீலரில் அப்படியே போயிருந்தேன். அந்த கறிக்கடையில் வந்து கண்ணில் பட்டது வந்து இந்த தலை, ஆட்டு தலை வந்து எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறிக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டை தலையெல்லாம் நல்லா தீச்சு நல்லா கழுவிட்டு மஞ்சள்லாம் தடவி சுத்தமாக கழுவி சின்ன சின்னதாக வெட்டி தருவாங்க. ஒரு வித்தியாசமாக வந்து இந்த தலைக்கறியில் வந்து கொத்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறி கடைக்காரர்கிட்ட சொல்லிட்டோம். அந்த எலும்பெல்லாம் தனியாக கழிச்சிட்டு அந்த தலைக்கறியோட சதையை மட்டும் நல்லா பொடி பொடியாக வந்து நல்லா வெட்டி கட் பண்ணி தர சொல்லியாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக ஒரு கடையில் வாங்க போகிறப்ப அந்த கடைக்காரர்கிட்ட சொன்னோம்னா அந்த மாதிரி நல்லா கொத்தி பொடி பொடியாக கட் பண்ணி கொத்தி தருவாங்க. ஏன்னா நம்ம வந்து தலைக்கறி கொத்துக்கறி வந்து அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அவர் கூடவே வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. கூடவே வந்து இந்த குடலும் கொஞ்சம் கொத்தி தரேன், அதையும் போட்டு சமைங்க, டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாரு. சரி, குடலையும் கொஞ்சம் கொத்தி வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு மொதல் வேலையாக வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுட்டு சின்ன வெங்காயம் காரத்துக்கு தகுந்த வரமிளகா, இந்த சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் வந்து இந்த குடலை கொத்தணும் இல்லையா, அதை வந்து நல்லா 2-3 டைம் கழுவி நல்லா வடிகட்டி தனியாக அதை எடுத்துட்டு அது ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு நல்லா ஒரு 6 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுங்க. இன்னொரு அடுப்பில் வந்து அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, இந்த பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், நீள நீளமாக விதை நீக்கின வரமிளகா நல்லா வதக்கிட்டு மூளையை தனியாக எடுத்து வச்சுட்டு கொத்தின தலைக்கறி அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இந்த குடல் வேக வச்சோம்ல, சவுண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் இதையும் வந்து அந்த தலைக்கறி கொத்துக்கறியோட ஆட் பண்ணிடுங்க. மூளையும் ஆட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடுங்க. அப்பப்போ வந்து தட்டு ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. ஒரு வெந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணி தண்ணியெலாம் சுண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சாப்பாட்டுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.